Hi friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து தமிழில் இருக்க முக்கியமான கொஸ்டின் பார்ட் மூணில் இருக்க தான் வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ரெண்டு பார்ட்டில் வந்து முக்கியமான கொஸ்டின்ஸ் வந்து கொடுத்தாச்சு. இது பார்த்தீங்கன்னா இப்போ போலீஸ் எக்ஸாம் படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு, ஏற்கனவே தமிழ் படித்தவங்க ஒரு தடவை ரீகால் பண்ணிக்கலாம். புதுசாக படிக்கிறவங்களுக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லாஸ்ட் வரையுமே வந்து பாருங்கள். முன்னாடி போட்ட வீடியோஸ் பார்க்கலனா கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். இரண்டாம் குலோத்துங்க சோழனின் அவை புலவர் யார்? ஆன்சர் கம்பர். முதலாம் குலோத்துங்க சோழனின் அவை புலவர் யார்? ஆன்சர் ஜெயங்கொண்டார். குலோத்துங்க சோழன் அப்படின்னு நம்ம மாற்றி எழுதிடக்கூடாது. இரண்டாம் குலோத்துங்க சோழனுடைய அவை புலவர் வந்து கம்பர். முதலாம் குலோத்துங்க சோழனின் அவை புலவர் வந்து ஜெயங்கொண்டார். பாண்டியமாதேவியின் கற்சிலம்பில் இருந்தது எந்த பரல்கள்? ஆன்சர் முத்து பரல்கள். கண்ணகியின் காற்சிலம்பில் இருந்தது வந்து மாணிக்க பரல்கள். திங்களை போன்றது சோழனினுடைய வெண்கொற்ற குடை. ஞாயிறை போன்றது சோழனினுடைய ஆணை சக்கரம். மலையை போன்றது சோழனினுடைய அலி. அலினா கருணை. சோழனினுடைய கருணை வந்து மலையை போன்றது. நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்று கூறியவர் பாரதியார். தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவைதோறும் சிலப்பதிகாரம் என்று கூறியவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. ஐங்குறு நூற்றை தொகுத்தவர் வந்து புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். அகநானூற்றை தொகுத்தவர் வந்து உப்பூரிக்குடி கிழார் மகனார் உருத்திர சன்மர். நிகரற்ற வாழ்க்கை அனுபவ கருவூலம் என்று அழைக்கப்படும் நூல் கம்பராமாயணம். வரலாற்று காப்பியம் என அழைக்கப்படும் நூல் சிலப்பதிகாரம். இயற்கை வாழ்வில்லம் என்று அழைக்கப்படும் நூல் திருக்குறள். தமிழரின் உயரிய வாழ்வியல் சிந்தனைகளின் கருவூலம் என்று அழைக்கப்படும் நூல் புறநானூறு. ராமன் பட்டம் சூட்டுதல் வரை குறிப்பிடுவது கம்பராமாயணம். பட்டம் சூட்டுறதுக்கு சூட்டின பின்னாடி நடந்தவற்றை கூறுவது வந்து உத்தரகாண்டம். இந்த உத்தரகாண்டத்தை இயற்றியவர் வந்து ஒட்டக்கூத்தர். கம்பராமாயணத்தில் உள்ள காண்டங்களின் எண்ணிக்கை எத்தனை? ஆன்சர் ஆறு காண்டங்கள். சிலப்பதிகாரத்தில் உள்ள காண்டங்களின் எண்ணிக்கை எத்தனை? ஆன்சர் மூணு காண்டங்கள். ராவண காவியத்தில் உள்ள காண்டங்களின் எண்ணிக்கை எத்தனை? ஆன்சர் ஐந்து காண்டங்கள். சீராபுராணத்தில் உள்ள காண்டங்களின் எண்ணிக்கை எத்தனை? ஆன்சர் மூணு காண்டங்கள். அவைக்கு நெல்லிக்கனி தந்தவன் யார்? ஆன்சர் அதியமான். நாணம் தந்த மணியையும் கலிங்கத்தையும் சிவனுக்கு தந்தவர் யார்? ஆன்சர் ஆய்.
இரவலருக்கு நாட்டை அளித்தவன் யார்? ஆன்சர் ஓரி. இரவலருக்கு குதிரையை அளித்தவன் யார்? ஆன்சர் காரி. தன்னை இகழ்பவரையும் நகைக்கச் செய்து பொருள் தந்து அனுப்புபவன் நல்லி. உமறு புலவரின் ஆசிரியர் யார்? ஆன்சர் கடிகை முத்து புலவர். உமறு புலவரின் ஆசிரியர் கடிகை முத்து புலவர். முத்துராமலிங்க தேவரின் ஆசிரியர் யார்? ஆன்சர் குறைவர வாசித்தான் பிள்ளை. கலிங்கத்து பரணியை தென்தமிழ் தெய்வ பரணி என்று கூறியவர் ஒட்டக்கூத்தர். கலிங்கத்து பரணியை தென்தமிழ் தெய்வ பரணி என்று கூறியவர் ஒட்டக்கூத்தர். பரணிக்கோர் ஜெயங்கொண்டார் என்று கூறியவர் பலப்பட்டை சொக்கநாதர். தமிழில் தோன்றிய முதல் கலம்பகம் நந்தி கலம்பகம். தமிழில் தோன்றிய முதல் கலம்பகம் நந்தி கலம்பகம். குமரகுருபரர் எழுதிய கலம்பகம் வந்து மதுரை கலம்பகம். தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதோவ் என்று அழைக்கப்படுபவர் பாரதிதாசன். தமிழ்நாட்டின் வேர்ட்ஸ்வர்த் என்று அழைக்கப்படுபவர் வாணிதாசன். தமிழ்நாட்டின் ஜான்சி ராணி என்று அழைக்கப்படுபவர் அஞ்சலை அம்மாள். தமிழ் மாதின் இனிய உயிர்நிலை என்று அழைக்கப்படுவது திருக்குறள். தமிழ் மாதின் இனிய உயிர்நிலை என்று அழைக்கப்படுவது திருக்குறள். மனித பண்பாட்டின் உயிர்நூல் என்று அழைக்கப்படுவது தொல்காப்பியம். உரிசெட் பனுவல் என அழைக்கப்படுவது நிகண்டுகள். அருந்தமிழ் பனுவல் என்று அழைக்கப்படுவது நாலாயிர திவ்ய பிரபந்தம். நிகண்டுகளில் முதல் நிகண்டு எது? ஆன்சர் சேந்தன் திவாகரம். நிகண்டுகளில் முதல் நிகண்டு சேந்தன் திவாகரம். சிறப்பு வாய்ந்த நிகண்டு வந்து சூடாமணி நிகண்டு. வங்காளத்து சிங்கம் என்று அழைக்கப்படுபவர் சுபாஷ் சந்திரபோஸ். வங்காளத்து சிங்கம் என்று அழைக்கப்படுபவர் சுபாஷ் சந்திரபோஸ். தமிழ்நாட்டின் சிங்கம் என்று அழைக்கப்படுபவர் முத்துராமலிங்க தேவர். தமிழ்நாட்டின் சிங்கம் என்று அழைக்கப்படுபவர் முத்துராமலிங்க தேவர். பொதுமை கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் திருவிகா. பொதுமை கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் திருவிகா. புதுமை கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் வாணிதாசன். புதுவை கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் பாரதிதாசன். பொதுமை கவிஞர்னா திருவிகா, புதுமை கவிஞர்னா வாணிதாசன், புதுவை கவிஞர்னா பாரதிதாசன். தமிழ் கெழு கூடல் என்று அழைக்கப்படும் நூல் ஏது? ஆன்சர் புறநானூறு. தமிழ் கெழு கூடல், கூடல் நாள் என அழைக்கப்படும் நூல் புறநானூறு. கூடல் நகர்னா மதுரையை வந்து குறிக்கும்.
தமிழ் வேலி என்று அழைக்கப்படும் நூல் வந்து பரிபாடல். தமிழ் வேலி என்று அழைக்கப்படுவது பரிபாடல். மன்னவர் வீதி என்று அழைக்கப்படும் வந்து மன்னர் வாழும் பகுதி. மன்னர் வாழும் பகுதிகள் வந்து மன்னவர் வீதி என அழைக்கப்படுது. மறையவர் வீதி என்று அழைக்கப்பட்டது வந்து அந்தணர்கள் வாழும் வீதி. பின்னல் ஆடைகள் புகழ்பெற்ற ஊர் வந்து திருப்பூர். இந்த மன்னர் வாழும் பகுதி, அந்தணர் வீதி, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு கொஷின்ஸ் பொருத்துகளை கொடுத்து கேட்பாங்க. அதை வந்து நல்லா தெரிஞ்சுக்கோங்க. குழப்பாமல் நல்லா தெளிவாக படிச்சுக்கிட்டிங்கன்னா ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா? பின்னலாடைகள் புகழ்பெற்ற ஊர் திருப்பூர். சுங்குடி புடவைகளுக்கு புகழ்பெற்ற ஊர் வந்து மதுரை. கண்டாங்கி சேலைகளுக்கு புகழ்பெற்ற ஊர் உறையூர். பட்டாடைகளுக்கு புகழ்பெற்ற ஊர் காஞ்சிபுரம். மதங்க சூளாமணியை எழுதியவர் வந்து விபுலானந்தர். மத்த விலாசத்தை எழுதியவர் வந்து மகேந்திரவர்மன். ராம நாடகத்தை எழுதியவர் அருணாச்சல கவிராயர். நந்தனார் சரித்திரத்தை எழுதியவர் கோபாலகிருஷ்ண பாரதியார். டம்பாச்சாரி விலாசத்தை எழுதியவர் காசி விஸ்வநாதர். ஞாயிறு விட்டம் என எந்த நூலில் வந்து குறிப்பிடப்படுது அப்படின்னா புறநானூறில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் என்ற கருத்து சிலப்பதிகாரத்தில் வந்து இடம்பெற்றிருக்கு. திங்களை பாம்பு கொண்டற்று என கூறுவது என்ற கருத்து வந்து திருக்குறளில் வந்து இருக்கு. தூமகேது என அழைக்கப்படுவது வால் நட்சத்திரம். அறிவன் என அழைக்கப்படுவது புதன். அறிவில் சிறந்த இல்லத்தாருக்கு கொடுக்கப்படும் பட்டம் பாரதி. ஞானத்தில் சிறந்தவருக்கு கொடுக்கப்படும் பட்டம் சரஸ்வதி. பாரதியாரின் ஞானகுரு நிவேதிதா தேவி. பாரதியாரின் அரசியல் குரு திலகர். பாரதிக்கு மகாகவி என்ற பட்டம் அளித்தவர் ராமசுவாமி ஐயங்கார். பாரதிக்கு பாரதி என்ற பட்டம் அளித்தவர் எட்டயபுர புலவர். இந்த வீடியோவில் வந்து தமிழில் இருக்க முக்கியமான கொஸ்டின் பார்ட் மூணில் இருக்க தான் பார்த்தோம். இதுக்கு முன்னாடி ரெண்டு பார்ட் வந்து கொடுத்தாச்சு. நீங்கள் பார்க்கலனா வீடியோஸ்க்குரிய லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.